இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அதாவது 27/10/2025 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில் உச்ச பலம் பெறுகிறார். அப்போ இந்த உச்ச பலம் பெறுகின்ற செவ்வாயால என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? 6/12/2025 வரை விருச்சிக ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயால என்ன மாதிரியான மாற்றங்கள், யோகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்க ராசி அதிபதி, லக்ன அதிபதி. அப்போ உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதி வலுப்பெறுகின்ற ஒரு காலகட்டம். ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்ப நினைச்சது நடக்கும் அல்லவா? நீங்க நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு நல்ல இதா இருக்கிறீங்க. அப்ப என்ன, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்க போறீங்க. நினைத்தது ஈடேறக்கூடிய அமைப்பு இருக்கு. கோபத்தோட ஆக்ரோஷத்தோட செயல்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். தொட்டது துளங்கும். எடுத்த காரியங்கள் ஜெயமாகும். கூட புதன் இருக்கார். புத்திசாலித்தனம் மெருகேற்றப்படும். அறிவுபூர்வமான சில சிந்தனை ஓட்டங்கள் உங்க மனசுல, ஆழ் மனசுல செயல்படும். ஸோ இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். செயல்படக்கூடிய அந்த உத்வேகத்தை தரும். ஏன்னா செவ்வாய் என்னாலே ஒரு வீர கிரகம். வீரமாக, உத்வேசமாக, அதே சமயத்தில் ஸ்ட்ராங்காக, தன்னம்பிக்கையோட, அது முக்கியம் அல்லவா ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிகத்துக்கு சூப்பரா இருக்கு. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியும் அதே செவ்வாய் பகவான் தான் இந்த விருச்சிக ராசி என்பது. அப்ப ஆறுக்குரியவனுடைய வேலை செய்யுமா சார்? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எங்கேயாவது கொண்டு போய் சிக்க வச்சிருமா அப்படிங்கிற பயமும் ஒரு சில விருச்சிகத்துக்கு ராசி என்பர்களுக்கு இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கும் இப்ப இருக்கிற செவ்வாய் என்ன, ஆறாம் இடத்துக்கு 8ல இருக்கார். அப்போ என்ன வழி இல்லை, பெரிய வழிகளை கொடுக்காது. அப்போ கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கும். எதிர்ப்பு இருந்த பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாம், என்ன ஆகும்? எதிர்ப்பு இருந்ததான் அடுத்த உத்வேகம் கிடைக்கும். அந்த உத்வேகத்தை கொடுக்கும். வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
ஏற்கனவே ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். சரி செய்யும். இப்போ காமிக்கு ஒரு நல்ல டாக்டர், நல்ல மருத்துவமனை, அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸாக வெளியில வரக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த விருச்சிகத்துக்கு உண்டு. இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸாக சிக்கல்ல இருந்தவங்கெல்லாம் இப்போ விடுதலை கிடைச்சிரும். ஒன்று அதை விட்டுட்டு வெளியில வருவீங்க. உங்களை எதிர்ப்பை கொடுத்து கொண்டு இருந்தால் உங்களை விட்டு தூரமாக ஓடி போவாங்க. இல்லை நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுவீங்க. ஸோ இந்த எதிர்ப்பு, பகை இதிலிருந்தெல்லாம் விளக்கக்கூடிய தன்மை. கடன் இருக்கும், ஆனால் கடனை பெருசு பண்ணாதீங்க. கடனை பார்த்துக்கலாம். கடன் நல்ல கடன் தானே வச்சிருக்கிறோம். ஒரு வீடு வாங்கியிருக்கிறோம், ஒரு இடம் வாங்கியிருக்கிறோம், ஒரு கடன் இருக்குது. அந்த கடனிலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள், அதற்குண்டான சாத்தியக்கூறுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இடம், நிலம், செவ்வாய் லக்னத்தில் அமர்ந்து கொண்டு நாலாம் பார்வையாக அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார். அந்த நான்காம் அதிபதி இப்ப அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். குருவின் பார்வையோடு, தனாதிபதி பார்வையோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் இப்படி எல்லாம் வாங்கக்கூடிய எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். ஏற்கனவே அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிறவங்க அதை வாங்கிருவீங்க, டக்குன்னு வாங்கிருவீங்க. தடையில்லாமல், தங்கு தடையில்லாமல் இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், முதலீடுகள் எல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். என்ன கோபம் வரும், டக்கு டக்குன்னு கோபம் வரும். கணவன் அல்லது மனைவி கோபம் வரும். சனியும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்புறம் ஒரு கொஞ்சம் அந்த ஆக்ரோஷமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. கோபத்தோடு எடுக்கக்கூடிய முடிவுகள் அது உங்களுக்கு நல்லதா இருக்காது. கட்டுப்படுத்த வேண்டிய ஒன்று என்னன்னா கோபம்தான். கோபம், ஆக்ரோஷம். மற்றபடி துணிச்சல், பார்த்துக்கலாங்கிற அந்த தைரியம் இதெல்லாத்தையும் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் என்பது இல்லை. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ண போறார். அனுசம் அப்படின்னாலே அது சனி பகவான். எப்போ? இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை அனுசம் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல. அந்த சனிங்கிறது 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதியா இருக்கார். இப்ப 5ஆம் இடத்துல இருக்கு. குருவின் பார்வை இருக்கு, நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு இடம் வாங்கி கொடுப்பீங்க. ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய எண்ணங்களை உங்களுக்கு கொடுக்கும். குழந்தைகளை பற்றி சிந்தனை ஓட்டங்கள் உங்க மனதில், ஆழ் மனதில் அதிகமாக வெளிப்படுத்தும்.
குருவின் பார்வையில் இருக்கார். இந்த இடம் வாங்குறது, விற்கிறது, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சூப்பரான பீரியடுன்னு சொல்லுவேன் இந்த விருச்சிகத்துக்கு. ஏன்னா செவ்வாய் வலுப்பெற்றிருக்கிற நிலம், விவசாய நிலம், நிறைய பேருக்கு விவசாயத்தின் மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். விவசாயத்துக்குள்ளே என்ட்ரி ஆகணுங்கிறது எண்ணங்களை உங்களுக்கு தோற்றுவிக்கும். விவசாய நிலத்தை வாங்குறது, என்ன இருந்தாலும் இந்த விவசாயம் அப்படிங்கிற அந்த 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 எண்ணங்கள் இப்போ ஆள் மனதில் பலமாக இருக்கும். வித்தியாசமான முறையில், வித்தியாசமான ஒரு டெக்னாலஜி முறையில் எதையாவது ஒன்று செய்யணுங்கிற எண்ணங்களை உருவாக்கும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கும் அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு தன்மை, லாபங்கள் கொடுக்க, விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபம் கொடுப்பது. ஸோ இப்படி எல்லாமே நிலம் சார்ந்த விஷயத்தில் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போறார். கேட்டை அப்படின்னா புதன், புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த புதன் உங்க ராசியிலேயே உட்கார். அறிவுபூர்வமான செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். புதனாலே வளைவு, நெளிவு, சுழிவு, இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. தப்பிச்சுக்குவீங்க. அதாவது வளைவு நெளிவு சுழிவாக அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு அப்படியே தப்பிச்சுட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இந்த காலகட்டம் இருக்கும். அந்த புதனுங்கிறது லாபாதிபதியாகவும் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். சார் எப்படி சார் சொல்றீங்க? செவ்வாய் நேர ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் அதிபதி இந்த காலகட்டத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். குருவின் பார்வை இருக்கு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவின், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய குருவின் பார்வை அந்த செவ்வாயின் மீது பதிகிறது. அந்த குரு செவ்வாய் மீது பதிகிறது. அந்த செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கும். அது செவ்வாயா இருக்கா? அது குறிப்பாக உங்களுக்கு நடக்கலாம், அல்லது உங்க ரத்த பந்த உறவுகள், உங்க கூட பிறந்தவங்க, அண்ணன், தங்கச்சி, அக்கா, அதாவது உங்க கூட பிறந்தவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் உங்க ராசியில இருக்க அல்லவா? அப்ப செவ்வாய்ங்கிறது சகோதர காரகன் அல்லவா? அப்ப சகோதரர்களை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். சகோதரர்களை பற்றிய சிந்தனையை அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்வது, இதெல்லாமே சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் இப்படி போயிட்டு வரக்கூடிய, தூரதேச பிரயாணங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் உண்டு. நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்களுக்கு உங்கள் ஸ்கூல் படிக்கும் போதோ அப்போ ஒரு நண்பர் இருந்திருப்பார், ரொம்ப நாள் கேப் ஆயிருப்பார். இப்போ திடீர்னு அவங்கள பார்க்கக்கூடிய நிகழ்வுகள், அவர்களுடைய ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தொழில் முறையில் மாற்றங்கள் உண்டு. அது ஏற்கனவே சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய துறைகளாக இருந்தால் அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா செவ்வாய்ங்கிறது அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், அதே செவ்வாய் தான். ஒரு சிலர் திடீர்னு இந்த விருச்சிக ராசி நிறைய பேர் மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ இப்படி ஏதாவது ஒரு நல்ல வழியில் தன்னை செயல்படுத்தி கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள், ரொம்ப நாளாக கிடைக்காத குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிர்ச்சியாக இருக்கும், இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், நல்ல தன்மைகள், இடம் விடம் நீ உறவுகள், புதிய உறவுகள், செவ்வாயினாலே உறவுதான், புதிய உறவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல தெய்வ வழிபாடு, முருகப்பெருமான், இதெல்லாமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது விருச்சிகத்துக்கு சிறப்பு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.